ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவுக்கு வந்து ஃபோன் கால்ஸாக வந்து எல்லா ஆர்டருமே வந்து அப்படியே கேன்சல் ஆகினே இருக்கிற டைமில் வந்து அப்போ ராகவ் வந்து சொல்லுவார், சார் உங்களுக்கு பிடிக்கலையா என் மூஞ்சிக்கு நேராக சொல்லிவிடுங்க, அது ஏன் சும்மா கேன்சல் பண்ணுறீங்கன்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடும் போது அந்த இடத்துல வந்து நம்ம அபி நின்று இருக்கிற டைமில் நீங்கள் கோவப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, சரி வாங்க நீங்கள் சாப்பிடு வாங்கன்னும் போது அந்த இடத்துல ராகவோட முன்னாள் காதலி வந்து இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், நீ எடுத்த ஒரு ஆர்டர் தான் இன்னைக்கு ராகவோட பிஸ்னஸையே அஸ்திவாரத்தையே சரிய வச்சிருக்குன்னும் போது நீ வச்சுட்டு போ, வேணும்னா நான் ராகவுக்கு சாப்பிட கொடுக்குறேன்னும் போது அந்த இடத்துல அப்பா சரியாக பேசுனாங்கங்க அபி. என்னோட வீட்டுக்காருக்கு எப்போ சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஆஃபீஸ் வேலை மட்டும்தானே செய்ய வந்தீங்க, அந்த வேலையை மட்டும் சேர்ந்துட்டு நீங்கள் இப்போ கிளம்புங்க, நான் சாப்பாடு கொடுத்துக்கிறேன்னு உனக்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் ரெடியாக இருக்குன்னு கோவமாக போகும்போது அதுக்கு ராகவ் நீங்கள் இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணின்னு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லான்ட்டு அபி சாப்பாடு எடுத்து வச்சு ராகவுக்கு கொடுக்குதுங்க.